அனைவருக்கும் இனிய வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கமானது மாதம் ஆண்டுதோறும் வரக்கூடிய இந்த அற்புதமான மார்கழி தினத்தில் ஆதிரை திருவிழா என்ற ஒரு அற்புதமான நிகழ்வை இனிதே நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும் தமிழ்ச்சங்க உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்பும் இறப்பும் இல்லாத சுயம்பு, ஆதியும் அந்தமும் இல்லாத தீப்பிழம்பு, இமயத்தில் அமர்ந்து இதயத்தில் வாழும் ஈசன், சைவ சமயத்தின் மூல முதல்வனானவன், சரீர உலகத்தில் இரண்டானவன், சங்கத்தமிழ் சுவையில் மூன்றானவன், சர்வ வேதங்களில் நான்கானவன், நமச்சிவாய என்னும் ஐந்தானவன், முத்தமிழ் வளர்க்க முதற்சங்கம் அமைத்த தலைவனிவன், பஞ்சபூதங்களை படைத்து அஷ்டம சித்திகளை ஆள்பவன் இவன் என அனைவரும் சிவன் அருள் கிடைத்து இவ்வையகத்தில் இன்புற்று வாழ இறைவனை வணங்கி வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்தியாவில் பல சிவன் கோவில்கள் இருந்தாலும் குறிப்பாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று போற்றப்படுவது 274 ஆலயங்கள் மட்டும்தான். இவை அனைத்தும் தமிழகத்தில் இருப்பது நமக்கு சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. மகாபாரதத்தில் வேதவியாசர் அர்ஜுனை பார்த்து, எவன் ஒருவன் தினமும் சூரியன் உதிப்பதற்குள் முன்னர் எழுந்து மன தூய்மையோடு ருத்ர ஜபம் செய்கிறானோ அவன் இந்த உலகத்தில் எல்லா வகையான இன்பங்களையும் அடைவது நிச்சயம் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். ஓம் நமச்சிவாய என்ற சிவ நாமத்தை அன்போடு உச்சரித்தாலே பல பிறவிகளில் செய்த பாவம் விலகும். சிவன் கோவிலில் எரிந்து கொண்டிருந்த விளக்கு திரியை தூண்டிவிட்ட காரணத்தினால் அளவில்லாத புண்ணியம் பெற்ற சாதாரண ஒரு எலி மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்ததை புராணங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பழங்காலத்திலிருந்தே இந்த சிவன் வழிபாடானது இந்தியா முழுக்க, குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க இருந்து வருகிறதை நாம் இலக்கியங்கள் வழி அறிய முடிகிறது. சங்க இலக்கியத்தில் சிவன் என்ற சொல்லே இல்லை என்றாலும் அதற்கு நிகராக ஆதிரையன், ஆலமர் செல்வன், ஆனேற்று கொடியுடையான், ஈசன், ஈரஞ்சடையுடைய அந்தணன், காலக்கடவுள், தாழ்ச்சடை பெரியோன், நீலமேனி ஒருவன், மணிமிடற்றன், முக்கட்செல்வன் போன்ற பல பெயர்களில் ஈசன் அவர்களின் பெயர்களை அழைக்கப்பட்டுள்ளதை நாம் இலக்கியங்கள் வழி அறிந்து கொள்ள முடிகிறது. எட்டு தொகை நூல்களில் குறிப்பாக ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்றும் 4 தொகைகளில் அமைந்த கடவுள் வாழ்த்து பாடல்களை வைத்தே சிவபெருமான் கற்காலத்தில், அதாவது சங்க காலத்திலிருந்தே எவ்வாறெல்லாம் போற்றப்பட்டு வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஐம்பெரும் காப்பியங்களில் குறிப்பாக கடவுள் வாழ்த்து பாடலில் அமைந்துள்ள அகநானூற்று பாடலில் செவ்வான் அன்ன மேனி என்ற நெற்றியில் இமையாத கண்ணை உடையவன் என்று கூறப்பெறுவதால் சங்ககாலம் தொட்டே இந்த சிவ வழிபாடு என்பது இருந்துள்ளது என்பதை நாம் அறிய முடிகிறது. எவன் ஒருவன் கைலாயத்தை கண்டு தரிசனம் செய்கிறானோ அவன் 21 தலைமுறைகள் முக்தி அடைகிறான் என்று நம் முன்னோர்கள் வேதமாக கருதுகிறார்கள். சைவ சமயம், சிவநெறி என்றெல்லாம் அழைக்கப்படுகிற இந்த சிவனியம் சிவம் என்ற சொல் பல நூற்றாண்டு திரிபுச் சொல்லாக மாறி சைவம் என்று மாறியதாக கூறப்படுகிறது. இந்த சைவ நெறி சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக வணங்கும் சமயமாக திகழ்கிறது. சிவபெருமான் அனைவருக்கும் உரிய இறைவனாகவும் முழுமுதல் கடவுளாகவும் காணப்பட்டாலும் சிவபெருமானின் அடிகளாராக விளங்கக்கூடிய இந்த 63 நாயன்மார்களால் சைவம் என்ற சிவபெருமானின் தனித்தன்மை விளங்குவதாக சைவ வழி தமிழை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்று உலக அளவில் சுமார் 452 மில்லியன் சைவர்கள் காணப்படுவதாக ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது. சைவ சமயத்தின் முழு முதல் கடவுளாக விளங்கக்கூடிய இந்த சிவபெருமான் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ஏன் குறிப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் வாழும் மக்கள் பகுதியில் இந்த சமயம் இன்றும் போற்றப்பட்டு வருவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. மாதங்களிலெல்லாம் சிறந்த மார்கழியாக இறைவன் வழிபாட்டிற்கே உரிய மாதம் என்று சொல்லலாம். மயக்கத்தில் செல்லும் திசை தெரியாது ஆளச் செல்லும் உயிர்களை உணர்வூட்டி கண்களை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்று பொன்னான வாசகத்தால் கை தூக்கி விடுவன திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் ஆகும். திருவெம்பாவை மூலமாக மாணிக்க வாசக பெருமான் நமக்கு கூறும் உறுதியான அறிவுரை யாதெனில், அவர் உய்யும் வகை உயர்ந்த அடியவர் ஆவார். அவர் தம் மனத்து இல்லம் தோறும் இறைவன் எழுந்தருளி இருப்பதால் என்ன குறையும் இல்லாதவர். எனினும் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியை சுமக்கின்ற பரந்த மனமுடைய அவர்கள் இந்த பேரின்ப பெருவெளிக்கு வராது விட்டுவிட்டு போன அக்கம் பக்கத்தில் உள்ள தம் எல்லா தோழிகளின் துயில் மயக்கத்தை தெளிவித்து அவருடைய உறுதித்தன்மையால் தாம் தளர்வுறாது இறைவன் பால் ஒருமைப்பட்டு தம் மனத்தால் அவரையும் கண்ணுக்கினிய கருணை கடலான சிவபெருமானை பாட தொடங்குகின்றனர். திருவெம்பாவை இப்படிப்பட்ட திருவெம்பாவை மாணிக்க வாசகர் இயற்றிய பாவைப்பாட்டு என்றும் வகைகளால் 20 பாடல்களை கொண்டு தொகுக்கப்பட்டுள்ளது. கன்னிப்பெண்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் தம் தோழியரை துயிலெழுப்பி புனல் நீராடி சிவனை போற்றி பாடும் வகையில் அமைந்த பாடல்கள் எம்பாவாய் எம்பாவாய் என்று முடிவதால் திருவெம்பாவை என்று பெயர் பெற்றது. திருவெம்பாவையுடன் மாணிக்க வாசகர் இயற்றிய திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மார்கழி மாதத்தின் அதிகாலையில் சிவாலயங்களிலும் வீடுகளிலும் பாடுவது சைவர்களின் மரபு. எளிமையான பாவை பாடலின் வழியாக உருவ வழிபாட்டை தாண்டி பக்தி சுவையோடு ஆதியும் அந்தமும் இல்லாத காலங்களை கடந்த பரம்பொருளாக சிவத்தின் தத்துவ பொருளை திருவெம்பாவை நமக்கு உரைக்கின்றது. திருவெம்பாவை மாணிக்கவாசகரால் திருவண்ணாமலையில் பாடப்பட்டதாக அறிந்து கொள்ள முடிகிறது. மாணிக்கவாசகர் சைவ சமய குரவர்கள் நால்வரின் ஒருவர் வாத ஊரார் என்று அழைக்கப்பட்டாலும் 19ஆம் நூற்றாண்டில் வரகுண பாண்டியன் காலத்தை சார்ந்தவராக இவர் திகழ்கிறார். அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றுவதாக அறிந்து கொள்ள முடிகிறது. 12 திருமுறைகளில் மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகமும் திருக்கோவையாரும் திருவெம்பாவை மாணிக்கவாசகர் திருவண்ணாமலை இயற்றியதாக அறிந்து கொள்ள முடிகிறது.
கடவுள் மாமுனிவர் என்று திருவாதவூரார் அவர்களை நாம் அழைத்து மகிழ்கிறோம். மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசிக்க சென்றபோது இளம் பெண்கள் மார்கழி மாதத்தில் திருவதிரை முன்னதாகிய 10 நாட்களில் கன்னியர் வீடுகள் தோறும் சென்று மற்ற பெண்களை அழைத்து விடியற் காலத்தில் தடாகத்தில் நீராடினார்கள். அவர்களுடைய இந்த செயலை கண்ட மாணிக்க வாசகர் அப்பெண்கள் பாடிய திருவெம்பாவையை அருளிச் செய்தார் என்பது ஒரு வரலாறு. இந்த பாடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா திருவெம்பாவை 20 கொச்சக்களிப்பாக்களால் ஆனதாக அறிந்து கொள்ள முடிகிறது. பாவை நோம்பிருக்கும் பெண்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் தம்முடைய தோழியரை எழுப்பி அனைவரும் ஒன்று சேர்ந்து நீர்நிலைகளுக்கு கூட்டமாக சென்று நீராடி தங்களின் வாழ்வு வளமும் சிவனின் அடியவர்களே கணவனாக அமைய அருளவும் சிவத்தொண்டை தொடரவும் வேண்டும் என்று திருவெம்பாவை பாடலை பாடும் விதமாக இந்த பாடலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. திருவெம்பாவையின் முதல் 8 பாடல்களில் துயில் எழுப்பக்கூடிய பாடலாகவும் மற்றவை கடவுளை வணங்கக்கூடிய பாடலாகவும் இடம்பெற்றுள்ளது. அவ்வாறு வரும் பொழுது இன்னும் என்ன உறக்கம், இன்னும் உறங்குகிறாயே, உன் செவிகள் செவிடாகிவிட்டனவோ, பரஞ்சோதியின் மேல் பாசம் வைத்ததாக கூறினாயே, இப்பொழுது மெத்தை மேல் பாசம் வந்து விட்டதோ, இனிக்கு இனிக்கு பேசுவாயே, இப்போது எழுந்து கதவை திற எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து ஒவ்வொரு பாடல்களையும் வந்து அதிகாலையில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்களை வந்து துயில் எழுப்புவதாக அமைந்திருக்கு. உனக்கு பொழுது விடுந்த பாடு இல்லையா, தூங்கி வீண் பொழுதை கழிக்காதே, சிவனே சிவனே என்று நாங்கள் அரற்றுவதை உணரவில்லையா, நாளை நான் தான் உங்களை எல்லாம் எழுப்புவேன் என்று சொன்ன சொல்லுக்கு வெட்கப்படாமல் எங்கே போனாய், கல் நெஞ்சுடைய பேதையைப் போல துயிலில் கிடக்கிறாயே, தூக்கத்தின் பெருந்தன்மை என்ன, பல விதமான உறங்கும் தோழியரை எழுப்பிக் கொண்டு புனலாடச் செல்வது போல இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ குறிப்பாக இன்னைக்கு 12ஆம் பாடலாகிய நாம அந்த பாடல் தான் வந்து பார்க்க போறோம். அப்போ அந்த பாடலோட தொடக்கம் வந்து ஆர்த்த பிறவி என்று தொடங்கக்கூடியதாக அமைகிறது. அதாவது ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்த ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோரும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை புடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலோட இறுதியாக முடிகிறது. இதோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோழியரை வந்து எழுப்புவதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கு. தோழியரை இப்பொழுது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்க கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகத்தையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனாகவும் தம்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் மூலம் ஒலி எழுப்பவும், இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெருவொலி எழுப்பவும், பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழவும் சிவாய நம என்று மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதங்களை வணங்கி மகிழ்வோம், விரைவாக எழுந்து வாருங்கள் என்று அழைப்பது போல இந்த ஒவ்வொரு பாடலும் அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த உலகத்தில் அனைத்து சக்திகளையும் இயக்கும் பரமேஸ்வரன் அவன், எங்கும் எதிலும் இயங்குகின்ற சதா சிவன் அவன், எப்பொழுதும் நிலையாக நிற்கின்ற சச்சிதானந்தம் இந்த சிவன். அருவும் உருவும் அரு உருவமாக விளங்கிய லிங்கேஸ்வரன் 64 வடிவங்களில் அருள் தரும் அருணாச்சலேஸ்வரனாக இந்த பாடலில் வந்து திகழ்கிறார். அப்போ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பாசுரத்தை இன்று வழங்கியதற்கென்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனந்த தாண்டவத்தை அரங்கேற்றி உலகை உருவாக்கி ஓம் என்ற பிரணவத்தால் உயிர்களை படைக்கும் ஆதி மூல சிவமே, நோக்கும் இடமெல்லாம் சிவனின்றி வேறில்லை, பூக்கும் மலரெல்லாம் சிவனடி சேராமல் போவதில்லை, காக்கும் கருணை கடவுளை காணாமல் பிறவி முடிவதில்லை, நாசி வழியே வாசியோகம் பழகிடுங்கள், பிறவி பசி போக்கும் சூட்சமம் அறிந்திடுங்கள், தெளிவான நீரிலே முகம் காண முடியும், தெளிவான மனதிலே சிவத்தை உணர முடியும், அன்பே சிவம் அமுதே அவன் நாமம் என்று எப்பொழுதும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சிவநாமம் உச்சரிப்போம். அன்பே சிவம் அன்பே சிவம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.